Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ நம்ம காவேரி ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்மளுடைய விஜய் வராங்க. விஜய் வந்ததும் காவேரி அங்கேருந்து கிளம்பி போக பார்க்குறாங்க. உடனே விஜய் ரொம்பவே வருத்தப்பட்டு, ஏன் காவேரி என் முகத்தை பார்க்க கூட உனக்கு விருப்பம் இல்லையா? மற்றவங்க எல்லாருமே என்ன புரிஞ்சுக்காததை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஆனால் நீ என்ன புரிஞ்சுக்கலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய காவேரி வந்து ஒரு பக்கம். உடனே விஜய் வந்து, இது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, மனசுக்கு எந்த அளவுக்கு வந்து வருத்தமா இருக்கு தெரியுமா நல்லா சொல்லி பயங்கர வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து விஜய் பேசிட்டு இருக்காங்க. உடனே அங்க சாரதா வந்ததும் காவேரியோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. கண்ட நாய்ங்க கூட எல்லாம் உனக்கு என்னடி பேச்சு வேண்டி கிடக்கு, இங்க இருக்கிற வரைக்கும் இதே மாதிரி தான் தொல்லை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, முதல்ல இந்த வீட்டை காலி பண்ணி போனாதான் அதுக்கப்புறம் இருக்கு, எனக்கு பண்ணி கொடுத்த சத்திய ஞாபகம் இருக்கா இல்லையா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இல்லம்மா அது வந்துன்னு சொல்றாங்க. இங்க பார், நான் உன்கிட்ட கேள்வி கேட்டேன், அதுக்கு நீ பதில் வந்து என்கிட்ட சொல்லிட்ட, அதை மீறியும் நீ இவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்படின்னா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இவன் கூட பேசக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், அதை மீறி ஏன் அவன் கூட பேசுறேன்னு சொல்லி சாரதா கோவப்பட்டு விஜயை கண்டபடி திட்டிட்டு அங்கிருந்து காவேரியை கூட்டிட்டு போறாங்க. இதை நினைச்சு விஜய் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.